இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் சுவிசேஷ கூட்டங்களை ஆண்டுதோறும் நடத்துவது வழக்கம். அவ்வாறு கூட்டங்களை நடத்தும் போது கடைசி நாளின் விருந்துக்காக 2 கொழுத்த கன்றுகளை கேட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபித்தார். சுவிசேஷ கூட்டத்திற்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருந்தன. கொழுத்த கன்றுகளை கொடுக்க யாருமே முன்வரவில்லை. கொழுத்த கன்றுகள் வர தாமதமான போது அந்த சபையின் மூப்பர், ஐயா, இவ்வளவு நாட்கள் ஏன் காத்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்மிடம்தான் பணம் இருக்கிறதே, நான் போய் விருந்துக்கு இளம் கன்றுகளை வாங்கி வருகிறேன் என்று சொல்லி கன்றுகளை வாங்கி வந்தார். கூட்டம் விருந்தோடு சிறப்பாக முடிந்தது. ஆனால் போதகர் உள்ளத்தில் சமாதானம் இல்லை. அன்று இரவு அவர் கண்ட தரிசனத்தில் ஒரு பெரிய மலைப்பாம்பு 2 கொழுத்த கன்றுகளை விழுங்கிவிட்டு படுத்திருப்பதை கண்டார். போதகர் ஆண்டவரிடம், கர்த்தாவே, இதன் அர்த்தம் என்ன என்று கேட்டார். மகனே, நீ ஜெபித்த போது நான் அந்த இளம் கன்றுகளை உனக்காக ஆயத்தம் பண்ணியிருந்தேன். ஆனால் நீயோ பொறுமையுடன் காத்திருக்காதபடியால் அதை சாத்தான் விழுங்கிவிட்டான் என்று கர்த்தர் சொன்னார். ஆம், என கருமையானவர்களே, கானானை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்ட போது அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பம் வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் அமர்ந்தது. மேகஸ்தம்பம் எழும்பி முன் செல்லும் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் கூடாரங்களில் அமர்ந்து காத்திருப்பார்கள். எழும்பின உடனே இஸ்ரவேலர்கள் எக்காளம் ஊதி கோத்திரம் கோத்திரமாக புறப்பட்டு செல்லுவார்கள். எத்தனை அருமையான வழி நடத்துதல் அது! புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் மேக ஸ்தம்பங்களுக்கு பதிலாக ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று. அநேகர் தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ சித்தத்தை அறிய முற்படாமல் தாங்களாகவே முடிவெடுக்க முனைகிறார்கள். இது ஆபத்தானது. இன்னும் சிலருடைய உள்ளத்தை சாத்தான் ஏவுகிறதினாலே அவர்கள் மனமும் மாம்சமும் ஏவுகின்றபடியே செய்கிறார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
முதன் முதலாக சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போது சாமுவேல் சவுலிடம் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நான் உன்னிடத்தில் வருவேன், நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் 7 நாள் காத்திரு என்று. அப்படி காத்திருந்த போது கர்த்தர் தம்முடைய ஆலோசனைகளை சவுலுக்கு கொடுத்தார். ஆனால் பிற்காலத்தில் சவுல் கர்த்தருக்கு காத்திருந்து அவரிடத்தில் ஆலோசனையை பெறாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடி போன போது கர்த்தர் சவுலையும் அவன் குடும்பத்தையும் பெலிஸ்தியர் கைகளில் ஒப்பு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு பெண் தன் குழந்தையை பெற்றெடுக்க 10 மாதங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருப்பது போல உங்களுக்கான கதவை தேவன் திறக்கும் வரை பொறுமையுடன் காத்திருங்கள். நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று ஏசாயா 8:17 வாசிக்கிறோம். வாக்குத்தத்தத்தின் நிறைவேறலுக்காக பொறுமையுடன் காத்திருங்கள். உங்கள் அற்புதத்தின் வேளை வருகிறது. நீங்கள் விரும்புவது கர்த்தரிடத்திலிருந்து வரும். கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்தில் பொறுமையாய் காத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்து கர்த்தாவே ஏற்ற வேளையிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா சமாதானமான நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே கர்த்தர் காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்த கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா புதுபலனால் இடைக்கட்டும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.